இரட்டை இலை சின்னம் வழக்கு நீதிமன்றம் வெளியிட்ட அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதான சின்னம் அப்படின்னா அது இரட்டை இலை சின்னம் மட்டும். அந்த சின்னத்தை முடக்க கோரிதான் ஓபிஎஸ், புகழேந்தி, சூரியமூர்த்தி, அதாவது அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது, அப்படிப்பட்ட அந்த நபர் கூட வழக்குகளை தொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் உலா வந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேர்தல் ஆணையம் இன்று வரைக்கும் இறுதி முடிவை எடுக்காம இருக்காங்க. அதாவது நீதிமன்றங்கள் மூலமாக வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டு அந்த வழக்குகள் தேர்தல் ஆணையத்திடம் மாற்றம் செய்யப்பட்டு அந்த நேரத்திலே தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் தரப்பாகட்டும், அதே போல புகழேந்தி, சூரியமூர்த்தி, அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தரப்பாகட்டும், இவர்கள் அனைவரையுமே நேரடியாக டெல்லிக்கு வரவழைத்து விசாரணை என்பது மேற்கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக உடனடியாக எங்களுக்கு தீர்ப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கேட்கக்கூடிய அந்த சூழலிலே பீகார் தேர்தலை காரணம் காட்டி அந்த இரட்டை இலை சின்னத்தின் மீதான வழக்குகளை ஒத்தி வைக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் சட்டமன்றத்தில் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரட்டை இலை சின்னம் அதிமுகவிற்கு மிக மிக முக்கியமான ஒரு சின்னம். அப்படி ஒருவேளை இரட்டை இலை சின்னம் மட்டும் முடக்கப்பட்டால் அது ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படும். அதை வைத்து ஓபிஎஸ் அதிமுகவிற்குள்ளே வந்து விடுவார். அது மட்டுமல்லாமல் அதிமுக ஓபிஎஸ் உடைய பிடியின் கைவசம் போவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்து அதிமுகவினரே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தேர்தல் என்பது வரக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னும் இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்குகள் என்பது இன்னும் முறையாக யாருக்குமே கொடுக்கப்படலை. அப்படி கொடுக்கப்படாமல் இருப்பதும் ஒரு வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லதுதான். ஏன்னா இதுவரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தேர்தல் ஆணைய முடிவுகளை எடுக்கும் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதை பயன்படுத்துவதற்கு உரிமை என்பது இருக்கிறது. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே நமது இரட்டை இலை சின்னத்தின் மீது வழக்குகளை தொடுத்த திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் நேற்று தினம் சென்னை உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அதாவது தேர்தலுக்கு முன்பாகவே இரட்டை இலை சின்னத்தின் வழக்குகள் மீதான முடிவு என்பது எங்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். இரட்டை இலை சின்ன வழக்குகள் என்பது தேர்தல் ஆணையம் காலதாமதம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் காரணமாக அந்த இரட்டை இலை சின்ன வழக்குகள் மீது எப்பொழுது முடிவுகள் எடுப்பார்கள் அப்படிங்கிற முழு தகவலும் எங்களுக்கு வேண்டும். நீங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு அதிரடியான உத்தரவுகளை போட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மூன்று மாத காலம் தான் இருக்கிறது. பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் முதல் வாரத்திலே தேர்தலுக்குரிய அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இரட்டை இலை சின்னம் யாருக்கு ஒதுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற அனைத்து விதமான தகவலையும் நீங்கள் உடனடியாக எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சூரியமூர்த்தியின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருந்தாலும் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கிடைக்கப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க நண்பா.